குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மழிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிடாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த ஸ்ரீ தமிழ் பக்தி சேனல் வாசகர் அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அரசு வேலை எந்தெந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் என்று கேட்கிறார்கள் அன்பர்கள். அவர்களுக்கு மட்டும் ஒன்று சொல்லிக் கொடுக்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே முக்காவாசி ராசிக்காரர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலையை பார்க்கின்ற பொழுது செவ்வாய் சூரியன் இது ரெண்டு கிரகத்தையும் பார்க்கணும். செவ்வாயும் சூரியனும் உச்சமாகவோ நட்பாகவோ ஆட்சியாகவோ இருக்குமேயானால் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் உண்டு. செவ்வாயோட சூரியன் சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் உண்டு. சூரியன் செவ்வாய் குரு சேர்ந்திருந்தானே ஆனால் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகத்தை பெற்று நல்ல உத்தியோகத்தில் நல்ல வருவாயை ஈட்டுவார் என்பது நியதி. இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.